சிம்பிளாக டேஸ்டியாக டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு chutney recipe தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Hi friends, welcome to 90's Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 7-8 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் ஃபுல்லாக சின்ன வெங்காயத்துலேயும் செய்யலாம், ஃபுல்லாக பெரிய வெங்காயத்துலேயும் செய்யலாம். கூடவே ஒரு 3 பல் அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். அப்புறமா இதில் காரத்துக்கு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்திற்கேற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். அப்புறமா இதில் ஒரு 3 கொட்டை அளவு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். பொட்டுக்கடலையை வதக்க தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க மற்ற சாமான்களை மட்டும் வதக்கிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பொட்டுக்கடலையை ஸ்ட்ரெயிட்டாக கூட மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். சிலருக்கு வந்து பொட்டுக்கடலை வாசனை பச்சை வாசனை அடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கியிருக்கோம். அது ஆறுனதுக்கப்புறமா நாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃபஸ்ட்டு இதை லைட்டாக தண்ணி ஊற்றாமல் ஒரு சுற்று அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா நாம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த சட்னி நல்லா தண்ணி நிறையா ஊற்றி thanni chutney மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லை இதை விட திக்காக வேணும்னாலும் வச்சுக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு காஞ்ச மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு சட்னியோடு சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேங்காய், தக்காளி எதுவும் தேவையில்லை. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.